செல்லத்துரை சின்னையாவின் 5ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கனடாவில் உள்ள அவரது மகள் இந்த அன்னதானத்தை வழங்கியிருக்கின்றார். நுவரெலியா தலவாக்கலையில் உள்ள முதியோர் இல்லம் ஒன்றுக்கு இந்த உணவை வழங்கப்பட்டுள்ளது. 10,000 ரூபாய் பெறுமதியான ரூபாய் செலவில் இந்த அன்னதானம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த அன்னதானத்தை வழங்கி அவரது நினைவு நாளை நிகழ்வு நினைந்த அக்காவிற்கு எமது நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
அருமையான நாளை தந்த கடவுளுக்கு மீண்டும் நன்றி சொல்கிறது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நமக்கான பகல் நேர அருமையான சாப்பாட்டு வேலை அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கிறாங்க. vanni mainthan tiktok தளத்தில் பயணிக்கும் கனடாவில் வசிக்கின்ற பாரதி அவர்களினால் தனது தந்தையரான அமரர் செல்லத்துரை சின்னையா அவர்களோட 5ஆம் வருட நினைவு நாளை முன்னிட்டு தான் நமக்கான இந்த அருமையான சாப்பாட்டு வேலை அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கிறாங்க. அதற்காக தோட்ட முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர்ல முகாமைத்துவ சார்பாகவும் அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற தொழில் செய்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, முதியோர்கள் எல்லாருக்குமே ஒரு நீண்ட ஆயுளோடு கூடிய நல்ல நிறைவான ஆசீர்வாதத்தை தரணும்னு சொல்லி கடவுளை சொல்றோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே.